அண்ணாவுக்கு ரெண்டு. குவா குவா வாத்து.
குவா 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 வாத்து
பாடுங்க. குள்ளமணி
வாத்து மெல்லுடன் சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. மேம் சொல்லி கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
சொல்லி கொடுப்பாங்க. ஆனா ஆமா.
என்னம்மா?
ஸ்ரீராம்
ஊ, ஊ, ஊ. போச்சு. உதயா ரகுவரன் சிரிக்கிறாங்க.
ஊஹூஹூ.
பாருங்க எப்படி எல்லாம் விடுறாங்க.
I take photo of me. என்ன புரிஞ்சுது?
சச்சி எப்படி லவ் you சொல்லுவ?
Love you. Love you. Love you. Hello.
சொல்லிருங்க.
I love you. சொல்லு சச்சு, சொல்லு சச்சு.
லவ் you எப்படி சொல்லுவ?
Love you எப்படி சொல்லுவ? என்ன வாழ்
சச்சு லவ் you சொல்லு.
Love you. I love you.
ஈ ஊ ஏ ஆ ஊ. நீங்க கத்துறதுக்கு பதில் சொல்றாங்க அவங்களாம். சரி, சாப்பிட்டு தூங்கலாம். நாளைக்கு நீங்க ஸ்கூல் இருக்கா உங்களுக்குலாம்? அப்புறம் இங்க மணி எத்தனை? நைன் தேர்ட்டி ஆகுது. ஆமா, போய் தூங்கலையா? போங்க, குட் நைட், தூங்க. நாளைக்கு ஈவினிங் சந்திக்கலாம். Love you all to kids. Love you.
நாளைக்கு சந்திக்கலாம்.
நாளைக்கு
சந்திக்கலாம்.
Good night to all.
Good night to all.
Paneer பன்னீர் என்ன பண்ண? என்ன பண்ண? இப்படி பண்ணிடல. அண்ணி அப்பாட போய் கேளு. மாமா தண்ணி வேணுமா பாப்பாக்கு? மாமா தண்ணி வேணுமா பாப்பாக்கு? லவ் you all to. இப்படி ஆமா. என்ன இது? ஆட்டினா எல்லாம் ஆட்டி கொடுத்தா. சரி, ஓகே, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
நாளைக்கு சந்திக்கலாம்.
நாளைக்கு சந்திக்கலாம். அத்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அத்தை சேனலை Subscribe பண்ணிருங்க.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, good night,
Good night.
bye.
Bye. Bye.
நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.
நாளைக்கு சந்திக்கலாம். Bye. Hi.
எப்படி அடி கருவாச்சி என்னென்ன செய்யற நீனு? ஓகே, ம் பாய். போய் தூங்குங்க நாளைக்கு.
Bye.
பாய்மா, பாய்மா,
Bye, Surekha.
பாய் தங்கம். இப்படிதான் எங்கள் வீடு எப்போதுமே ஜாலியாக இருக்கும். குட்டீஸோட செம்ம ஃபன்னாக ஜாலியாக. ஆக்சுவலி இவங்கெல்லாம் என்னை அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க. சூர்யாக்கா, சூர்யாக்கா, சூர்யாக்கா. அச்சோ, மறந்து போய் சொல்லிப்பட்டேனே. எங்கே போகிறோமா? இங்கே வா சச்சி, இங்கே வா. ஐயோ, லைட் இல்லை, அங்கே லைட் இல்லை. பூச்சாண்டி வராங்க. ஒத்த கண்ணா வா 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 வா, ஒத்த கண்ணா வா வா. இங்கே அப்பாட்ட போய் வாங்கிட்டு ஆமா, இந்த பென் பேனா அப்படி போய் மாமா. அச்சோ, பேனா அப்பா எடுக்க போறாங்க, போய் எடுத்துட்டு வந்துடலாம்.